வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் பயிர் சேதங்களை பார்வையிட அமைச்சர்கள் குழு ஆய்வுக்கு பின் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மாவட்ட ஆட்சியர்கள் கடமை உணர்வுடன் பணியாற்ற வேண்டும். அரசியல் பார்க்காமல் மக்களுக்கு நன்மை செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். தமிழகம் முழுவதும் தைப்பூச திருவிழா கோலாகலம். பழனி தண்டாயுதபாணி கோவில் தேரோட்டத்தில் விண்ணை தொட்ட அரோகரா கோஷம். வடலூரில் இன்று ஜோதி தரிசனம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என முழக்கம். பழம்பெரும் திரைப்பட பாடகி வாணி ஜெயராம் மறைவு. பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல். திரையுலகினர், ரசிகர்கள் அஞ்சலி.
இதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம்.
அதிமுக வேட்பாளரை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான படிவம் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைப்பு. இன்று இரவு ஏழு மணிக்குள் வாக்குச்சீட்டினை ஒப்படைக்க அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அறிவுறுத்தல். இனி விரிவான செய்திகள். மக்கள் நலப் பணிகளை மாவட்ட ஆட்சியர்கள் முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். ஆலோசனையில் தலைமை செயலாளர் இறையன்பு உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் பங்கேற்றனர். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், அரசின் வளர்ச்சித் திட்டங்களை நிறைவேற்றுவதில் மாவட்ட ஆட்சியர்கள் முழுமையாக ஈடுபட வேண்டும் என கேட்டுக் கொண்டார். மேலும் மக்கள் நலப்பணிகளை செயல்படுத்தி மக்களை கவரக்கூடிய வகையில் மாவட்ட ஆட்சியர்கள் செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தான நிர்வாகத்தில் உள்ள எண்பத்தெட்டு கோவில்களின் பராமரிப்பு செலவிற்காக அரசு மானியமாக மூன்று கோடி ரூபாய்க்கான காசோலையை அறநிலையத்துறை சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் விருதுநகர் பட்டாசு மற்றும் தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கங்களின் பிரதிநிதிகள் முதலமைச்சரை சந்தித்து தமிழ்நாடு பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிலாளர் நல வாரியத்திற்கு ஐந்து கோடி ரூபாய் பங்களிப்பு நிதியினை வழங்கினார். தமிழரசு இதழின் சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இலக்கிய மலர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று என்ற சிறப்பு மலரினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். தமிழ்நாடு அரசின் திட்டங்களை மாணவர்களிடம் கொண்டு சேர்ப்பது ஆசிரியர்கள் கையில்தான் உள்ளது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சென்னை சேத்துப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள உலக பல்கலைக்கழக உதவி மையத்தில் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமான ஏ யு டிவின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
மழையினால் பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்டங்களில் பயிர் சேதங்களை பார்வையிட அமைச்சர்கள் குழு அனுப்பி வைக்கப்படுகிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையில், கடந்த சில நாட்களில் பெய்த கனமழையால் டெல்டா மாவட்டங்களில் பயிர்கள் நீரில் மூழ்கியது அரசின் கவனத்திற்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை நேரடியாக ஆய்வு செய்வதற்காக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோரை அனுப்பி வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து முளைக்கத் தொடங்கியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் ஊடுபயிராக சாகுபடி செய்யப்பட்ட உளுந்து பயிர்களும் அழுகி வருவதாகவும் அரசு உடனடியாக கணக்கீடு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேபோல் தொடர் மழையால் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி கிடக்கும் நிலையில் அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டை நாகை மாவட்ட விவசாயிகள் முன்வைத்துள்ளனர். டெல்டா மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேபோல் கனமழையால் பாதிக்கப்பட்ட டெல்டா விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் உப்பள தொழிலாளர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திருவாரூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விவசாயிகள் பிரச்சினையில் அரசு கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டினார்.
அரசு வந்து விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு உடனடியாக வழங்கணும். அதில் எப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நெல் நஷ்ட ஈடு வழங்கணும். அது இல்லாமல் பயிர் காப்பீடுன்னு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்று முறை. அது எதுக்கு இப்போ இது போன்ற இயற்கை சீற்றங்கள் வந்தால் அதுக்கு பயிர் காப்பீடு கொடுக்கணும். ஆனால் அதில் வந்து சில பேருக்கு எனக்கு தெரிஞ்சது ஒருத்தருக்கு அஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க ஒரு ஏக்கர், வெறும் அஞ்சு ரூபா. அப்போது முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்கணும் பயிர் காப்பீடுன்னா இது அழிஞ்சு போச்சு எல்லாம், இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளரை தேர்வு செய்ய அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் இன்று மாலைக்குள் படிவத்தை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும் என அக்கட்சியின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், ஈரோடு கிழக்கு தொகுதி அதிமுக வேட்பாளராக முன்னாள் எம் எல் ஏ தென்னரசுவை எடப்பாடி பழனிசாமி முன்மொழிந்துள்ளார் எனவும், அவரை தேர்ந்தெடுக்க தங்களுக்கு சம்மதம் எனில் ஒப்புதல் அளிக்கிறேன் என்றும், இல்லையெனில் மறுக்கிறேன் என்றும் வாக்குச்சீட்டில் வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் அதிமுக அமைப்பு செயலாளராக செந்தில் முருகனை ஓ பி எஸ் நியமனம் செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுபவரை ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஆதரிப்போம் என ஓ பி எஸ் ஆதரவாளர் வைத்திலிங்கம் கூறியுள்ளார்.
இன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் ஒற்றுமையாக போட்டியிடும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் உள்ளடக்கி எங்கள் கருத்துக்களை கேட்டறிந்த பின்னர்தான் பொது வேட்பாளரை பொதுக்குழு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு எங்களை எதிர் எதிர்த்தோருக்கு சரியான பாடமாக அமைந்துள்ளது. திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வகிக்கின்ற பொறுப்பை உச்சநீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் அங்கீகரிக்கவில்லை. பொதுக்குழு யாரை தேர்ந்தெடுக்குதோ அவர்களை நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் யார் இரட்டை இலை சின்னத்தில் யார் நிற்கிறார்களோ அவர்களை ஆதரிப்போம் தான் சொல்லியிருக்கோம்.
கடலுக்குள் நினைவுச் சின்னம் அமைக்க வேண்டாம் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman வேண்டுகோள் விடுத்துள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
கடலை தொடக்கூடாது, அப்படி தொடக்கூடாது. அது பல கோடிக்கணக்கான உயிரினங்களின் உடைமை, அது எங்களுடைய பொது சொத்து. அது அப்படிலாம் கடலுக்குள்ளே பேனா வைப்பேன். அப்புறம் இன்னொருத்தர் வந்து நான் அவர் முதல்ல பென்சில் தான் எழுதுனா பென்சில் வைப்பேன், அப்புறம் எம்ஜிஆருடைய தொப்பி வைப்பேன். இப்படிலாம் வச்சுட்டு போனால் அது ஏன்னா சிலட்டு குச்சி வைப்பேன். அதெல்லாம் நல்லா இல்லை. நான் நான் வந்து நான் அண்ணனாக மதிக்கிற என் மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட கேட்குறேன், வேண்டாம், கடலுக்குள்ளே வேண்டாம். ஐயாவுக்கு நீங்கள் நினைவு சின்னம் வைக்கணும், பேனா வைக்கணும்னா நீங்கள் நினைவிடம் கட்டுறீங்களா அங்கேயே வச்சுருங்க. யாரும் எதுவுமே பேச போகிறதில்லை.
புதுச்சேரி அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் நடத்திய மக்கள் சந்திப்பு பாத யாத்திரையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். மக்களை சந்தித்த அவர்கள் புதுச்சேரி அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றுவதாக விமர்சித்தனர். பிரபல பின்னணி பாடகி வாணி ஜெயராம் சென்னையில் காலமானார். எழுபத்தெட்டு வயதான அவர் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பத்தொன்பது மொழிகளில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திரை இசை பாடல்களை பாடி புகழ் பெற்றவர். அண்மையில் வாணி ஜெயராமுக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வசித்து வந்த வாணி ஜெயராம் வீட்டில் தவறி விழுந்து உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. வாணி ஜெயராமின் மறைவு படைப்பாற்றல் உலகிற்கு மிக பெரும் இழப்பு என பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். அதேபோல் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், நடிகர் கமல்ஹாசன் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உச்சநீதிமன்றத்துக்கு ஐந்து புதிய நீதிபதிகளை நியமிக்க கொலீஜியம் வழங்கிய பரிந்துரைக்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கவுள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் விசாரித்தது. விசாரணையின்போது உச்சநீதிமன்றத்துக்கு ஐந்து புதிய நீதிபதிகளை நியமிக்க கொலீஜியம் வழங்கிய பரிந்துரைக்கு மத்திய அரசு பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள் ஒப்புதல் வழங்கும் என மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வெங்கடரமணி தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் தனியார் நிறுவனம் சார்பில் இலவச வேட்டி சேலைகளுக்கான டோக்கன் வழங்கும் நிகழ்ச்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பெண்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். வாணியம்பாடி ஜின்னா பாலம் அருகில் தைப்பூசத்தை முன்னிட்டு தனியார் நிறுவனம் சார்பில் இலவச புடவைகளுக்கான டோக்கன் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் புடவைகளுக்கான டோக்கன்களை பெற ஒரே இடத்தில் குவிந்தனர். அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பெண்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பதினாறு பெண்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நான்கு பெண்களின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக கோத்தகிரியை சார்ந்த மூன்று பேருக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். கொடநாடு வழக்குகளை சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் அதிமுக முன்னாள் நிர்வாகி கரிசன் செல்வம் உட்பட மூன்று பேரும் வரும் ஏழாம் தேதி கோவையில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் கொடநாடு கொள்ளை சம்பவம் தொடர்பாக மேலும் சிலருக்கு சம்மன் அனுப்பி சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொள்ளலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் சட்டங்களும் என்கிற தலைப்பில் தேசிய மற்றும் மாநில மகளிர் ஆணையம் இணைந்து நடத்தும் கருத்தரங்கம் சென்னையில் நடைபெற்றது. இதில் சென்னை பெருநகர காவல் ஆணையர் சங்கர் ஜிவால், மாநில மகளிர் ஆணையர் குமரி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சங்கர் ஜிவால், காவல் உதவி செயலியை அனைத்து மாணவிகளும் பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியதுடன், புள்ளி விவரங்களின்படி பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுபவர்களில் எண்பது சதவீதம் பேர் அந்த பெண்ணுக்கு நேரடியாக தெரிந்த நபர்களாகத்தான் உள்ளார்கள் என்று தெரிவித்தார். திருவண்ணாமலையில் கைவிடப்பட்ட ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று ஆழ்துளை கிணறுகளின் நிலத்தடி நீர்மட்டத்தை பதினான்கு நாட்களில் உயர்த்தி சாதனை படைத்த குழுவுக்கு ஆட்சியர் தலைமையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. குறுகிய காலத்தில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் பணியில் ஈடுபட்ட Elite World Records, Asian Records Academy, India Records Academy மற்றும் தமிழ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனங்களுக்கு ஆட்சியர் முருகேஷ் உலக சாதனை விருதும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவித்தார். தமிழகத்தில் கோதுமை தட்டுப்பாடு இருப்பதால் பத்தாயிரம் மெட்ரிக் டன் கோதுமை தேவை என மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை திருவொற்றியூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய உணவுக் கழகத்திடம் பத்தாயிரம் மெட்ரிக் டன் கோதுமை கேட்டு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தைப்பூசத்தை ஒட்டி பழனி தண்டாயுதபாணி கோவிலில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. அரோகரா கோஷம் எழுப்பியபடி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை உள்ளிட்ட ஆலயங்களில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். வடலூர் வள்ளலார் சத்திய தர்ம ஞான சபையில் இன்று அதிகாலையில் ஜோதி தரிசனம் நடைபெற்றது. ஏழு திரைகளை விலக்கி காண்பிக்கப்பட்ட ஜோதியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தியுடன் கண்டு வணங்கினர். அப்போது அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை என பக்தர்கள் கோஷங்கள் எழுப்பினர். அனைத்து மின் இணைப்புகளுடன் ஆதார் எண்ணை கட்டாயம் இணைக்க வேண்டும் என புதுச்சேரி அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தின் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. தபால் வங்கி புத்தகம், PAN card, passport, ration card, வாக்காளர் அடையாள அட்டை, உழவர் அட்டை, ஓட்டுநர் உரிமம் என அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணத்தை இணைக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. கர்நாடக பாஜக மேலிட இணை பொறுப்பாளராக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நியமிக்கப்பட்டுள்ளார். கர்நாடகாவில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் கர்நாடக சட்டமன்ற தேர்தல் கூடுதல் பொறுப்பாளராக அண்ணாமலையை பாஜக தேசிய தலைவர் நட்டா நியமித்துள்ளார். கர்நாடகாவில் I P S அதிகாரியாக அண்ணாமலை பணிபுரிந்ததால் அவருக்கு இந்த பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அசாமில் குழந்தை திருமணம் தொடர்பாக எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கையில் இரண்டு நாட்களில் இரண்டாயிரத்து நாற்பத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அசாமில் குழந்தை திருமணம் அதிகரித்து வருவதை தடுக்க மாநில அரசு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. அவர்களில் ஐம்பத்தி இரண்டு பேர் மத குருக்கள் என போலீசார் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இரண்டு ராணுவ பயிற்சி பள்ளிகளை சீனா வாங்கியுள்ளது எதிர்காலத்தில் அமெரிக்காவிற்கே ஆபத்தாக முடியக்கூடும் என நாடாளுமன்றம் எச்சரித்துள்ளது. நியூயார்க் ராணுவ பயிற்சி பள்ளி சீன நிறுவனம் ஏலம் எடுத்துள்ள நிலையில் புளோரிடா ராணுவ பயிற்சி பள்ளியை மற்றொரு சீன நிறுவனம் விலைக்கு வாங்கியுள்ளது. இந்நிலையில் இவ்விரண்டிலிருந்தும் பயிற்சி பெறும் வருங்கால அமெரிக்க ராணுவ வீரர்கள் சீனாவின் மீது மென்மையான போக்கு காட்டக்கூடும் என அமெரிக்க நாடாளுமன்றம் ராணுவ தலைமையகமான பென்டகனுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஜோதி தொடர் ஓட்டம் வருகிற ஏப்ரல் மாதம் பிரான்சில் தொடங்க உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஒலிம்பிக் ஜோதி தொடர் ஓட்டம் வருகிற ஏப்ரல் மாதம் பிரான்சின் மார்சைல் நகரில் தொடங்கும் என்றும், மார்சைல் நகரிலிருந்து ஒலிம்பிக்கின் பிறப்பிடமான கிரீஸுக்கு ஜோதி எடுத்துச் செல்லப்படும் என்றும் போட்டி ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரில் இந்திய சுழற்பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்வதற்கு ஆஸ்திரேலிய வீரர்கள் பிரத்யேக பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு இந்திய சுழற்பந்து வீச்சாளர்கள் கடும் சவால் அளிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்திய வீரர் அஸ்வினை போல் பந்து வீசும் குஜராத் இளம் வீரர் மகேஷ் பித்தியாவை பந்து வீச வைத்து ஆஸ்திரேலிய வீரர்கள் பயிற்சி மேற்கொண்டனர். அஸ்வின் உள்ளிட்டோரை எதிர்கொள்வதற்கு இத்தகைய பயிற்சி உதவும் என்றும் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். டெல்டா மாவட்டங்களில் பயிர் சேதங்களை பார்வையிட அமைச்சர்கள் குழு ஆய்வுக்கு பின் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மாவட்ட ஆட்சியர்கள் கடமை உணர்வுடன் பணியாற்ற வேண்டும். அரசியல் பார்க்காமல் மக்களுக்கு நன்மை செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். தமிழகம் முழுவதும் தைப்பூச திருவிழா கோலாகலம். பழனி தண்டாயுதபாணி கோவில் தேரோட்டத்தில் விண்ணை தொட்ட அரோகரா கோஷம். வடலூரில் இன்று ஜோதி தரிசனம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என முழக்கம். பழம்பெரும் திரைப்பட பாடகி வாணி ஜெயராம் மறைவு. பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல். திரையுலகினர், ரசிகர்கள் அஞ்சலி.
இதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம்.
அதிமுக வேட்பாளரை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான படிவம் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைப்பு. இன்று இரவு ஏழு மணிக்குள் வாக்குச்சீட்டினை ஒப்படைக்க அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அறிவுறுத்தல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.